ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நான் ஒரு கம்பெனியோட பங்கை கொண்டு வந்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அந்த கம்பெனி வந்து என்னன்னா Power Grid Infrastructure Investment Trust P G InvIT. இந்த கம்பெனியோட நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட நமக்கு வந்து நூறு ரூபாய்க்கு கீழே ஷேர் பிரைஸ் இருக்கு. நமக்கு Dividend மட்டுமே மூணு மாசத்துக்கு ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் கிட்டத்தட்ட மூணு ரூபா தராங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு ரூபா வச்சு கிட்டத்தட்ட நம்ம கணக்குக்கு ஒரு பைசா வட்டி. இப்போ அது தொண்ணூத்தி மூணு ரூபாயில இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பைசா வட்டி. அது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கூட வந்திருக்குங்க. இப்போ அது தொண்ணூத்தி மூணு ரூபாயில இருக்கு. ஆனா இந்த கம்பெனி நமக்கு கொடுக்குற டிவிடெண்டை பார்க்கும் போச்சுல நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாங்க. ஓகேவா? அப்போ வெளியே வட்டிக்கு நம்ம ஒரு பைசா வட்டி கொடுக்கிறதும் இந்த கம்பெனி ஷேர்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் ஒண்ணுதான். இந்த கம்பெனியுடைய ஓவரால் வியூவை பார்க்கும் போச்சுன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு டீசென்டான ப்ராஃபிட் எல்லாமே பண்ணதாங்க செய்யுது. இப்போ இவ்வளவு தூரம் Dividend கொடுத்ததுக்கு அப்புறமே அது நட்டம் பண்ணிச்சுன்னா சரி ஓகே. ஆனா நட்டம் பண்ணல, இந்த கம்பெனியோடைய குரோத்துங்கிறது ஏறிக்கிட்டே தான் இருக்கிறத குறையல. அப்போ இது ஒரு நல்ல கம்பெனி. இந்த கம்பெனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போச்சுல பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா Dividend கொடுக்கும் போச்சுல இந்த மாதிரி பெரிய லெவல்ல இறங்கிடக்கூடாது. ஆனா என்னைக்குமே இறங்குற கம்பெனில தான் ஷேர்ஸ் வாங்கணும். ஆனா இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு, கிட்டத்தட்ட நூறுரூவாய் கீழே கொண்டு வந்திருக்கு. மேபி ஷேரோட பிரைஸ் நூறுரூவாய் கீழே கொண்டு வந்து நிறைய ஷேர்ஸை வாங்கினதுக்கு அப்புறமா அது ஏத்தலாம்னு நினைச்சாங்களா என்னமோ தெரியல. அது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கு. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்ததுக்கு அப்புறமா அது ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நமக்கும் இந்த ஷேரோட பிரைஸ் கிட்டத்தட்ட நூறு ரூபாய்க்கு கீழே வந்துட்டு நம்மளும் வாங்குறோம், நமக்கும் ஒரு பைசா வட்டி வச்ச மாதிரி Dividend கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மேபி ஃபியூச்சர்ல இது நூற்றம்பது ரூபா இரநூறுவா போகுதுன்னா நம்மளுடைய நம்ம போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த வேல்யூவும் இன்க்ரிமெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்ல கம்பெனி ஒன்றா கொண்டு வந்திருக்காங்க. இதே போல என்னுடைய அனாலிசிஸ் என்னன்னா எம்ஏசிடி அனாலிசிஸ் தாங்க. எம்ஏசிடி பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஜீரோ லைனுக்கு மேலே எம்ஏசிடி லைனும் சிக்னல் லைனும் இருக்கணும். அதே போல இருக்குது. இந்த ரெட் பார் வந்து வீக் ஆகணும். வீக் ஆகுற அந்த கிரீன் கலர் கேண்டில் கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி, அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ரெட் பாரு, அதுக்கு பக்கத்துல ஒரு வீக்கான லைட் ரெட் பார் கிரியேட் ஆயிட்டு அப்படின்னாலே நான் அந்த இடத்துல எப்பவுமே வாங்குவேங்க. அப்படி வாங்கினாலே எனக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்ல நான் எனக்கு ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு கிடைச்சிடும். எனக்கு அதுவே போதும். அப்படிதான் நான் நினைச்சு ட்ரேட் இறங்குறேன். ஓகேவாங்க. இப்போ இந்த பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெர்ட்டர் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதை நம்ம வந்து நம்மளுடைய சேவிங்ஸ் காசை நம்ம இதுல போட்டு வைக்கும் போச்சுல மேபி ஃபியூச்சர்ல நம்ம போட்டு வச்சிருக்க பணத்தோட வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும். நமக்கும் மாசம் மாசம் ஆச்சுன்னா மூணு மாசத்துக்கு ஒரு குவார்டர் ரிசல்ட் வரும் போச்சுல நமக்கு Dividend கொடுக்கும் போச்சுல நம்ம போட்டு வச்சிருக்க பணத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வாங்கின ஷேருக்கு ஏற்ற மாதிரி நமக்கு டிவிடெண்டும் கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு ஆயிரம் ஷேர்ஸ் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு நேரம் மூவாயிரம் மூவாயிரம் கிடைச்சிட்டு இருக்கும். சரி, சாப்பாடு செலவுக்காக ஓடும்னா ஒரு மாசத்துக்கு அந்த மாதிரி நினைச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட வேண்டியதுதான்.
ஓகேங்க, இன்னைக்குள்ள வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா koodal tamil trader இதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுல தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு தூண்டும். ஸோ என்கரேஜ் பண்ணுங்கப்பா. ஓகேவா? Thank you.